ராமநாதபுரத்தில் ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒரே ஊசியை எல்லா பேஷண்ட்டுக்கும் போடுறாங்களாம். அந்த சிரஞ்சியை சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த நோயாளிகளுக்கு அந்த சிரஞ்சியை ஏற்றுறாங்களாம். இதை முன்னாடியே தெரிஞ்ச ஒருத்தர் ஃபோன் பண்ணியும் கேட்டிருக்காரு, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நேர்லேயும் அவருக்கு ஊசி போடும் போதும் கேட்டிருக்காரு, ஏன் அடுத்தவங்களுக்கு போட்ட நீடில் எனக்கு போடுறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க சரியாக பதில் சொல்லலை. அடுத்தது வீடியோவோடு போய் கையும் களவுமாக எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டாரு. அதுக்கும் அந்த மருத்துவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, இப்போ தான் நடக்குது, இதுக்கு முன்னாடிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி தவறுகள் நடக்காது அப்படின்னு அந்த மருத்துவர் சொல்கிறாரு. எவ்வளோ கேர்லெஸ்ஸான ஒரு விஷயம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? மருத்துவத்தில் அந்த நீடிலால் எவ்வளவு நோய்கள் தொற்றும், எப்படிப்பட்ட நோயும் ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமாக பரவுன்றதுக்காக தான் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஒருத்தருக்கு போட்ட சிரஞ்சியை இன்னொருத்தருக்கு போடக்கூடாதுன்னு புதுசு புதுசாக போடுறாங்க. அந்த சிரஞ்சியோட ரேட் என்ன இருக்கும்? ஒரு 10 ரூபாய் இருக்கும். ஆனால் இவங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக எத்தனை பேரோட உயிரோட விளையாடுறாங்க பார்த்தீங்களா? எத்தனை குழந்தைகள் வந்து ஊசி போடுறாங்க, எத்தனை கர்ப்பிணி பெண்கள் வராங்க, வயசானவங்க வராங்க. ஒருத்தவங்களோட நோய் தொற்று இன்னொருத்தவங்களுக்கு பரவுச்சுன்னா அவங்களோட வாழ்க்கையே அழிஞ்சிடாது. இந்த வீடியோ மூலியமாக பொதுமக்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் என்னென்னா, இதோட எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீங்கள் ஊசி போட்டாலும் புது நீடில் புது சிரஞ்சி யூஸ் பண்ணுறாங்களான்னு பாருங்கள். அடுத்தவங்களுக்கு போட்டதை உங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்களா, எல்லாத்துலேயும் சரி, அந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் எத்தனை ஹாஸ்பிட்டலில் நடக்குதோ யாருக்கு தெரியும். நேரடியாக ஒரு உள்ளே போய் ஒரு விஷயத்த பார்க்கும்போது தான் அதோட உண்மை நிலவரம் தெரியுது. இதே மாதிரி எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாது. ஆனால் ஆன் the spot ஒரு மருத்துவமனையில் ஒரு டாக்டரோ அல்லது ஒரு நர்ஸோ நம்மளுக்கு ஊசி போடும்போது அந்த இன்ஜெக்ஷனும் நீடிலும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. புதுசாக இருக்கா, மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணதை நம்மளுக்கு யூஸ் பண்ணுறாங்களான்னு நம்ம கவனிக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரே இன்ஜெக்ஷனை நிறைய பேஷண்ட்டுக்கு போட்டு சர்ச்சைக்குள்ளான அந்த ராமநாதபுரம் டாக்டரை மன்னிச்சு விட்டுடலான்னு பார்த்தா, அவர் இன்ஜெக்ஷன் போட்ட இன்ஜெக்ஷனில் இருக்கிற நோய் தொற்று நம்மளை மன்னிச்சு விடுமா? ஆல்ரெடி இருக்கிற நோய்களுக்கே நமக்கு தீர்வு இல்லை. இப்போ இல்லாத நோய்களும் இது மூலயமா பரவுச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.